Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டண்ட்டான ஒரு Vadacurry vadacurry தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குவோம் இல்லைங்களா பகோடா, வெங்காய பகோடா வாங்குறோம்ல, அது எந்த பகோடா வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காய பகோடான்னு இல்லை, மெது பகோடா, அந்த மாதிரி எந்த ஒரு பகோடா இருந்தாலுமே நல்லாயிருக்கும். இது வந்து பகோடா வந்து ஒரு நூறு கிராமுக்கு நான் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் பொ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி ரெண்டு தக்காளியாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதில் மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணி செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவு வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு பட்டையும், அதாவது குட்டி குட்டி துண்டு பட்டை ஒரு நாலு பட்டையும் நாலு லவங்கமும் மட்டும் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த சோம்பு பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து இட்லிக்கு தான், இட்லி தோசைக்கு தான் வந்து இந்த மாதிரியே நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இட்லிக்கு ஏற்ற சைட் டிஷ் இது. நீங்கள் பகோடா மாதிரி சுட்டோ அவிச்சோ ஊற வச்சு அரைச்சி இதெல்லாம் செய்யறத விட ஒரு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு பகோடா வாங்கணுமா கடையில், இதை செஞ்சுமான்ட்டு செஞ்சிடலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒரு two to three minutes full flame வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெங்காயம் வதங்கினோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டே இருக்கும்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றே கால் ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்ததுனால நான் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப காரம் அதிகமாயிரும். இது பகடாவில் ஏற்கனவே வந்து உப்பு இருக்கும், அதனால் நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெயில் லேசாக இதை வதக்கி கொடுத்துட்டு இப்போ தண்ணி வந்து ஒரு அரை கப்பு அளவு ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா பகடா வந்து தண்ணி உறிஞ்சும். அதுக்காக நான் நல்லா ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு கூட ஒரு சின்ன ஸ்பூனில், நார்மல் ஸ்பூனில் வந்து சென்னா மசாலா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம் கேஸை. இப்போ நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பராக இருக்கும். டிஃபனு சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடுக்கெலாம் செய்கிற மாதிரி இருந்தால், அதாவது வெரைட்டி ரைஸு, லெமன் ரைஸு, புளி சாதம், தேங்காய் சாதம் அந்த மாதிரி இதுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி வந்து திக்காக செய்கிற மாதிரி கம்மியாக ஊற்றிக்குங்க. தண்ணியை திக்காக இருந்தால் அது கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இட்லிக்கு இந்த மாதிரி டிஃபன், சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி ஐட்டத்துக்கு, சாதத்துக்கு, ஒயிட் ரைஸுக்கு அந்த மாதிரிலாம் வைக்கணுன்னா கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த எடுத்து வச்சுருந்த இந்த பகோடாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும்னு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா சூப்பரான நம்மளோட vadacurry ரெடியாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி வந்து இருந்தால் போதும். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோலியே வச்சு மீடியம் ஃப்ளேமும் ஸ்லோவும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா செவுக்க வச்சு நமக்கு சூப்பரான vadacurry ரெடி ஆகிடுச்சு. இட்லி vadacurry செமையான டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு இன்ஸ்டண்ட்டான vadacurry ரெடி பண்ணியாச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.